உலகில் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளில் மூன்றில் ஒரு பங்கினர் இந்தியாவில் வாழ்கின்றனர். மூன்று வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளில் பாதி பேர் எடை குறைந்தவர்கள். ஊட்டச்சத்து குறைபாடுள்ள பாலூட்டும் தாய்மார்களால் ஆரோக்கியமான குழந்தைகள் பெற்றெடுக்க முடிவதில்லை. இதற்கு பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் ஓர் காரணம். இத்தகைய காரணிகளை களையும் பொருட்டு இந்தியாவிற்கே முன்னோடியான இந்த திராவிட மாடல் அரசு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறை சார்பாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஏற்படும் சத்து குறைபாட்டை போக்கும் பொருட்டு ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கி வருகிறது. அந்த வகையில் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் மேலக்கோட்டையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அங்கன்வாடி மையங்களில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி gowthami arumugam அவர்களின் கரங்களால் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கினார். மேலும் அங்கன்வாடி மையத்தில் பயிலும் மழலைகளின் நலன் குறித்தும் ஆலோசனை செய்தார். திராவிட மாடல் அரசின் இத்தகைய முத்தான திட்டங்களால் தமிழ்நாடு ஊட்டச்சத்து குறைபாடில்லாத மாநிலமாக மிளிர்கிறது. நன்றி.